வணக்கம். கி. ராஜநாராயணன் அவர்கள் எழுதின குரு பூஜை சிறுகதை. எல்லோருக்கும் குரு பூஜை கொடுக்கிறார்கள், நாமும் அந்த மாதிரி கொடுக்க முடியுமா என்று மலைத்தாள் சிவகாமி ஆச்சி. சின்ன பிள்ளையில் அவளும் போய் குரு பூசையில் சாப்பிட்டவள் தான். அந்த சாப்பாடே தனி ருசி. திருவிழா சமயத்தில் மலைச்சாமி முருகன் கோயிலை சுற்றியும் குரு பூசை சாப்பாடு சாப்பிட்டு முடியாது. இப்பத்தான் அங்கே உட்காந்து சாப்பிட்டு வரேன் என்று சொன்னாலும் விடமாட்டார்கள். ஒரு வாய் சாப்பிட்டு போ, ஒரு வாய் என்று வற்புறுத்துவார்கள். குரு பூசையில் முதல் சலுகை பரதேசிகளுக்குத்தான். இத்தனை பரதேசிகளுக்கு சாப்பாடு போடுகிறேன் என்று குருபூசை கொடுப்பதற்கு முன்னால் நேர்ந்து கொள்ளுகிறது. குருபூசை சமயத்தில் இந்த பண்டாரம் பரதேசிகளுக்கு ரொம்பத்தான் கிராக்கி. சிவகாமியின் தாத்தா இப்படித்தான் ஒரு திருவிழாவின் போது குருபூசை கொடுத்தார். நூற்றி எட்டு பரதேசிகளுக்கு சாப்பாடு போடுகிறதா வேண்டுதல் என்றாலும் அவருடைய வசதிக்கு தக்கபடி ஒரு முந்நூறு பேருக்கு மொத்தம் சாப்பாடு போடுவதற்கு ஏற்பாடு ஆகியிருந்தது. இந்த மாதிரி ஊர் உலகத்தில் இருக்கிறவங்கெல்லாம் முந்நூறு ஐநூறு என்று பொங்கி பொறித்து கட்டி கொண்டு திருவிழாவுக்கு வந்த ஆண்டிப்பண்டாரம் பரதேசி ஏழை எளியதென்று சோறு போட்டால் எவ்வளவென்று தான் தின்று தொலைக்கிறது. பண்டாரம் பரதேசிகளெல்லாம் ஓடி ஒளிந்து கொள்ள ஆரம்பித்து விடுவார்கள். வாங்க சாமி, சாமி வாங்க என்று அவர்களை காலில் விழுந்து கெஞ்சணும். அவர்களோட உண்ட மயக்கத்தில் சிவனே என்று மல்லாந்து கிடப்பார்கள். தாத்தா குருபூசை கொடுத்த அன்று நடந்ததை இப்போது நினைத்தாலும் அவளுக்கு வினோதமாக இருக்கும். இவளுக்கு அப்போ பத்து ஒன்பது வயசு இருக்குமா? இருக்கும். வழுவழுப்பான கல்மண்டப தூண்களை பிடித்து ஒவ்வொரு தூணாக சுற்றி சுற்றி வந்து கொண்டிருப்பாள். வயசான ஒரு பாட்டி காவி உடுத்தி மல்லாந்து கிடந்த ஒரு பரதேசியின் காலடியில் வந்து குனிந்து, சாமி எந்திங்க, இந்த ஏழை கொடுக்குற குருபூசைக்கு வந்து அன்னம் சாப்பிடுங்க சாமி எந்திங்க என்று இதையே திருப்பி திருப்பி சொல்லிக்கொண்டே இருந்தாள். சாமி அசையவே இல்லை. சிவகாமிக்கு இது வேடிக்கை பார்க்க தகுந்த விஷயமாகப்பட்டது. படுத்து கிடந்த பரதேசிக்கு பக்கத்திலேயும் சில பரதேசிகள் சாய்ந்து கொண்டும் வேட்டியை நெகிழ்த்தி விட்டு கொண்டும் உட்கார்ந்திருந்தார்கள். ஒரு மொட்டை பரதேசி ஒருத்தன், சின்ன வயசுதான், வாயை கோணலாக வைத்து கொண்டு உள்ளங்கையில் எதையோ வைத்து அதன் மீது சொட்டு தண்ணீர் விட்டு அழுத்தி அழுத்தி உருட்டு கொண்டிருந்தான். பரதேசிகள் யாரும் தனது வேண்டலுக்கு அசையாததால் கிழவி அம்மாளுக்கு அழுகை வரும் போல இருந்தது. மௌனமாக கைகளை கட்டிக்கொண்டே நின்றாள். திடீரென்று அவள் கண்களில் திரண்ட கண்ணீர் பரதேசியின் கால் மாட்டிலோ காலிலோ விழுந்தது.
படுத்து கிடந்த பரதேசி எழுந்தான். எந்த இடம், எந்த இடம் என்று அவனிடம் கேட்டான். இப்போது அந்த கிழவி அம்மாள் முகம் மலர, அந்தா அந்த வேப்ப மரம் நிக்கே அங்கனே என்று கை நீட்டி காண்பித்தாள். நீங்கள் போங்க, நான் வரேன் என்றான். சரி என்று அந்த அம்மாள் கொஞ்ச தூரம் போயிருப்பாள். பரதேசி தன் வாயிலுள்ள விரலை விட்டு கொடகொடவென்று ஒரு குடம் இருக்கும் வாந்தி எடுத்தான். பரதேசிகளுக்கு மத்தியில் சலசலப்பும் கலகலப்பும் ஏற்பட்டது. வாந்தி எடுத்த பரதேசி ஒன்றுமே நடக்காதது போல தெப்பத்துக்குள் இறங்கி வாயை கொப்பளித்துவிட்டு அந்த கிழவியம்மாள் காட்டிய வேம்படியை பார்த்து போனான். இந்த காட்சியை சிவகாமியாய் இருந்த சிறுமி எத்தனையோ பேரிடம் சொல்லி அதிசயப்பட்டு சிரித்திருக்கிறாள். இப்போது சிவகாமி ஆச்சிக்கு வயசு அறுபதுக்கு கிட்டே இருக்கும். தனது மகள் வயிற்று பேரன் பரமுவுக்காக இப்போது நேர்ந்து கொண்டிருக்கிறாள். நோயிலிருந்து அவன் பிழைத்ததே மறுபிழப்பு. குறிப்பை விரித்து பார்த்த சோதிடன் தான் சொன்னான், மலைக்கோயில் திருவிழாவுக்கு போய் ஒரு அஞ்சு பரதேசிகளுக்காவது அன்னதானம் கொடுங்க என்று. ஆச்சியின் இப்போதைய பொருளாதார நிலை சோதிடனுக்கும் தெரியும். உள்ளூர்காரன் தானே அவனும். பெருங்கொண்ட குடும்பத்தில் பிறந்து வந்த ஆச்சியின் நிலை எப்படி ஆகிவிட்டது இப்போ. அஞ்சு பேருக்காக அரிசி பருப்பு விறகை சுமந்து கொண்டு போக முடியாது. முந்தி மாதிரி நிலைமை இருந்தால் எல்லோரும் சிவகாமி ஆச்சி சிவகாமி ஆச்சின்னு சுற்றி சுற்றி வருவானுக. ஏம்பாடு இப்படி ஆயிட்டதே முருகையா என்று மூக்கை சிந்தி வீசினாள். நேர்த்தி கடனை ஒப்புக்கொண்ட போது இருந்ததை விட இப்போ ரொம்ப பாரமாக தெரிந்தது. எப்படியோ அரிசி பருப்பை சமாளித்து விட்டாள். இந்த மலைப்பிலும் ஆச்சிக்கு ஒரு ரோசனை பளிச்சிட்டது. இங்கிருந்தே சாப்பாட்டை சமைச்சு எடுத்து கொண்டு போயிட்டா என்ன? ஒரு அஞ்சு சாப்பாட்டை சுமந்து கொண்டு போக முடியாமல் தளர்ந்து போய்விடவில்லை. இன்னும் பரம்புவுக்கு ரக்கம் முளைச்சிட்டா ஒரு கவலையும் இல்லை. பறவு அவன் பறந்துக்கிடுவான். மலைச்சாமி முருகனோட மனசில் இருக்கிறது யாருக்கு தெரியும்? பங்குனி திருவிழா மலைக்கோயிலில் ரொம்ப விசேஷம். குரு பூசை கொடுக்கிறவர்கள் முந்தியெல்லாம் வண்டியில் தான் வர்றது. வண்டியெல்லாம் இந்த பட்டிகளிலிருந்து தான். சனப்பெருக்கம் பணப்பெருக்கம் பக்தி பெருக்கம் எல்லாமே சாஸ்தியாகிவிட்டது என்று அவள் சொல்லிக்கொண்டாள். அவளுக்கு வருஷா வருஷம் திருவிழாவுக்கு கூட போக முடியறதில்லை. முதல்ல அஞ்சு கல் தொலைவு நடக்கணும். அதோட தீராத வேலை. தினமும் காட்டுக்கு போல வேலைக்கு போனால்தான் கஞ்சி குடிக்கலாம். அன்றைக்கு ஆச்சி வெள்ளன்னு எழுந்து குளிச்சு முழுகி சமையல் முடித்து பேரப்பிள்ளைக்கு கஞ்சி வாங்கி கொடுத்து வேண்டியதை சொல்லிவிட்டு பெரிய பானை நாற்கடகத்தில் சாப்பாட்டையெல்லாம் எடுத்து வைத்து கொண்டு மலைச்சாமி கோயிலுக்கு புறப்பட்டாள். இந்த கோயிலுக்கென்று புறப்பட்டு விட்டால் எங்கிருந்து தான் பலமும் தெம்பும் வருமோ தெரியல. அவளுக்கு முந்தைய நினைவுகளெல்லாம் வரிசையாய் வந்தன. நடந்து போய் கொண்டிருக்கும் போதே தெருவிலும் காடுகளிலும் வேலை செய்கிறவர்கள் விசாரித்தார்கள். தொலைவில் இருந்தவர்கள் கூட கேட்டார்கள், ஏ ஆச்சி கோயிலுக்கா?
ஆமோ! கண்களுக்கு மலை தட்டுப்பட்டதுமே முருகையா என்று சத்தம் போட்டு சொன்னாள். திருவிழா பார்க்கும் ஜனங்கள்லாம் வேலை வெட்டி முடித்து சாயந்தரம் தான் புறப்பட்டு வருவார்கள். இப்போ ஆச்சி தனியாகத்தான் போகணும். மூணுகள் தொலைவு நடந்து சிவகாமி ஆச்சி மயில்மேட்டுக்கு வந்து சேர்ந்து விட்டாள். ஊர்வாசிகள் மலைச்சாமி கோயிலுக்கு போகும்போதும் வரும்போதும் அவர்களுக்கு இந்த மயில்மேடும் ஒரு தரப்பு. சிவகாமி சின்ன பிள்ளையாக இருக்கும்போது இந்த மயில்மேடும் இதை சுற்றிலும் ரெண்டுகள் சுற்றளவுக்கும் ஒரு ரம்மியமான சிறைக்காடும் இருந்தது. மயில்மேட்டு சிறைக்காடு என்று பெயர். எங்கே பார்த்தாலும் மயில் இறகுகள் சிதறி கிடக்கும். கூட்டம் கூட்டமாய் கணக்கில்லாத மயில்கள் திரிந்து கொண்டிருக்கும். இந்த சிறைக்காடு பூராவும் மலைச்சாமி கோயில் தேவஸ்தானத்துக்கு தேவஸ்தானத்துக்கு சொந்தமாக இருந்தது. ஒரு சமயம் இந்த கரிசல் காட்டில் வந்த பிண்ணாக்கு பஞ்சம் அந்த சிறைக்காடு பூராத்தையும் சாப்பிட்டு விட்டது. இந்த சிறைக்காட்டில்தான் முருகர் வள்ளி தெய்வானையோடு வந்து உலவாகிறதாம். அதனால் காய்ந்து உதிர்ந்த ஒரு சுள்ளியை கூட தொடாமல் இருந்த இந்த வனத்தில் கிராம மக்கள் பசிக்குடுமையினால் முதலில் காய்ந்த சுள்ளிகளை மட்டுமே சேகரித்து அதை கட்டாக கட்டி பக்கத்தில் உள்ள டவுனில் கொண்டு போய் முக்கால் ரூபாய்க்கு போட்டுவிட்டு அந்த பணத்துக்கு பிண்ணாக்கை வாங்கி கொண்டு வருவார்கள். குடும்பத்தோடு அந்த பிண்ணாக்கை தின்று தண்ணீர் குடித்துவிட்டு படுத்துக்கொள்வார்கள். அப்படி அப்பாடி ஒரு நாள் பொழுது போச்சு. முருகா இன்னைக்கு படி அளந்துட்டார், நாளைக்கு எப்படியோ பார்ப்போம். இந்த கரிசல் காட்டுக்கு பஞ்சம் வந்தால் ஒரு வருஷத்தோடு அது போகாது. இந்த மண்ணின் மேல் அதுக்கு ரொம்ப பிரியம். மேகங்கள் மட்டும் இந்த மண்ணை மறந்துவிட்டு கடந்து போய் கொண்டே இருக்கும். அதுகளுக்கு அவ்வளவு வெறுப்பு. அடுப்பு எரிக்க பருத்திமார் கிடையாது. மழை பெய்தால் பருத்தி விளையும், பருத்தி மாரும் எரிக்க கிடைக்கும். எத்தனை நாட்களுக்குத்தான் சுள்ளிகள் கிடைத்து கொண்டிருக்கும். சிறைக்காட்டில் சுள்ளிகள் தீர்ந்து பச்சை மரங்களை வெட்ட ஆரம்பித்தார்கள் கூலி சனங்கள். இந்த விறகை வாங்கி எரிக்க முதலில் யோசனையாகத்தான் இருந்தது. முருகரோட வனத்திலிருந்து வெட்டி கொண்டு வந்ததில்லையா, அதனால் தான் யோசனை. முதலில் பக்கத்து ஊர் அனாவட்டி சுப்பா நாயக்கர் தான் துணிந்து வாங்கினார். நாமா வெட்டினோம், வெட்டிவனை போய் சேரட்டும் அந்த பாவம் என்றார் அவர். வெட்டி கொண்டு வந்த விறகு கட்டைகளை எல்லாம் வாங்கி வாங்கி அடுக்கினார். மலை போல லாரி லாரியாக பாரம் ஏற்றி பக்கத்து நகரங்களுக்கு கொண்டு போய் நல்ல லாபத்துக்கு அவைகளை விற்று நோட்டுக்கட்டுகளாக சேர்த்து பேங்கில் கொண்டு போய் போட்டார். ரொம்ப நாள் கழித்துத்தான் மற்ற பெருந்தனக்காரர்கள் அனாவட்டியை பின்பற்ற ஆரம்பித்தார்கள். அதற்குள் சிறைக்காடு முக்கால் வாசிக்கு மேல் தீர்ந்து போய்விட்டது.
மயில்மேட்டு சிறைக்காட்டில் இத்தனை நாள் சுகமாய் வாழ்ந்து கொண்டிருந்த முருகனோட மயில்களெல்லாம் போக்கிடம் தெரியாமல் இப்போது தத்தளிக்க ஆரம்பித்தன. சனங்களும் தான் எத்தனை நாட்களுக்கு பிண்ணாக்கை மாத்திரம் தின்று கொண்டிருப்பார்கள். மயில் முட்டையும் நல்ல ருசிதான் என்று அவர்களுக்கு தெரிய ரொம்ப நாட்கள் ஆகவில்லை. மயில் முட்டைகள் பூராவும் இவர்களுடைய வயிற்றுக்குள்ளே போய்விட்டதால் மயில்கள் கிழிப்பது நின்று போய்விட்டது. ரொம்ப பேர் மயிற்கறியும் நல்லாத்தான் இருக்கு என்று சொல்ல ஆரம்பித்ததும் மிஞ்சி சில மயில்கள் தப்பித்தேன் பிழைத்தேன் என்று வேறு காடுகளை பார்த்து ஓடி போய்விட்டாலும் மயில்மேடு என்கிற பெயர் மட்டும் நிலைத்துவிட்டது. அனாவட்டி சுப்பைய நாயக்கருக்கு ரொம்ப கோபம். இந்த மயில்களையும் மயில் முட்டைகளையும் பொறுக்கி தின்ற பயல்கள் மேலு. கனத்த முருக பக்தர் அவர். தனது முழங்கால் வீக்கத்தின் மேல் மயில்கால் தைலத்தை விட்டு அரைக்கை தேய்த்து கொண்டிருந்த பந்தி பண்டிதனிடம், இந்த பாமர ஜனங்கள் இப்படி முருகனோட வாகனத்தை அழித்தொழித்து விட்டார்களே, இது என்ன கேடுகாலத்துக்கோ என்று அவர் சொல்லிக் கொண்டிருந்தார். பண்டிதனுக்கும் மனக்குறைதான். மயில்களையெல்லாம் இப்படி அழித்தொழித்து விட்டால் பிறகு மயில்கால் தைலம் இறக்குவது எப்படி என்று. இப்போது மயில்மேட்டில் ஒரு கசம் மட்டும் இருக்கிறது. அதன் கரையைச் சுற்றிலும் அத்தி, ஆலித்தி, அரசு என்னும் மரங்கள் அதன் தி நீராணியினால் வானலாவி நிற்கின்றன. மயில்மேட்டு கசத்தில் உள்ள தண்ணீரை குடித்தால் ஒருவேளை பசி தாங்கும் என்று சொல்லுவார்கள். அவ்வளவு ருசி. சிவகாமி ஆச்சி மயில்மேட்டுக்கு வந்து சேருவதற்குள் ஆள் தவிடுதாங்கி போய்விட்டாள். இவ்வளவு அலுப்பும் களைப்பும் எங்கிருந்து வந்ததோ தெரியவில்லை. ஒருவேளை இன்றைக்கு விரதம் என்று ஒன்றுமே சாப்பிடாமல் சுமை வேறு சுமந்து கொண்டு வந்ததனால் இப்படி ஆச்சோ? முருகையா, எல்லாம் உன் கிருபை என்று சொல்லிக்கொண்டே மரநிழலில் கொஞ்ச நேரம் கால் நீட்டி உட்கார்ந்து விட்டு கசத்தினுள் இறங்கி தண்ணீர் மட்டும் குடித்துவிட்டு தேங்காய் பால் மாதிரி இருக்கு என்று சொல்லிக்கொண்டாள். எட்டி நடந்தாள் சிவகாமியாச்சி. மலையை நெருங்க நெருங்க திருவிழாவின் களை தெரிந்து கொண்டே வந்தது. எந்த பக்கம் திரும்பினாலும் மக்கள் குதூகலமாய் திரிந்து கொண்டிருந்தார்கள். மரத்தடிகளிலெல்லாம் வண்டிகள் அவிழ்த்து போடப்பட்டு மாடுகள் கழுத்து மணிகள் ஒலிக்க கூளம் தின்று கொண்டிருந்தன. கிடைத்த இடங்களிலெல்லாம் அடுப்பை கூட்டி சமையல் செய்து கொண்டிருந்தார்கள். எல்லாம் திருவிழாவுக்கு வருகிற ஆண்டி பிரதேசிகளுக்கு போட்டு தாங்களும் உண்டு சந்தோஷப்படத்தான். குழந்தைகள் குதியாட்டம் போட்டுக் கொண்டிருந்தன. பெண்டுகள் தெப்பத்தில் குளித்துவிட்டு ஈரத்தலையை ஆற்றிக்கொண்டு சேலையின் ஒரு நுனியை ஏதாவது ஒரு செடியில் கட்டிவிட்டு மறுநுனியை உடம்பில் ஒரு சுற்று மட்டும் சுற்றி கொண்டு நீளமாக சேலையை காயவிட்டு கொண்டிருந்தார்கள். கோயிலை நெருங்கியதும் சிவகாமியாச்சியின் கண்களில் ஒரு காட்சி தட்டுப்பட்டது. தலையில் சோற்று குட கடகத்தை சுமந்து கொண்டே நின்று பார்த்தாள். ஒரு பசுமாட்டுக்கு பூசை நடந்து கொண்டிருந்தது. அப்படி ஒரு அழகு நிறைந்த காராம்பசுவை அவள் இதுவரை பார்த்ததே இல்லை. மாட்டின் மீது பதிந்த கண்களை எடுக்க முடியலை. என்ன அழகு, என்ன அமெரிக்கை என்று வியந்தாள். இப்போவெல்லாம் இந்த மாட்டின் விலை மூவாயிரத்துக்கு குறையாது என்று நினைத்து கொண்டு பக்கத்தில் இருந்தவரிடம் என்ன விலை பெறும் என்று கேட்டபோது, ஐயாயிரம் கொடுத்தாலும் இப்போ இப்படி சுத்தமான அசல் காராம்பசு கிடைக்காது என்றார். பசுமாடு தானத்துக்கு வந்திருந்த பசுவை பூஜை முடித்ததும் ஐயருக்கு தாராளமாக தானமாக கொடுத்துடுவான் என்று சொன்னார்கள். அட, தானம் கொடுக்கிறது நம்ம விநாயகம் இல்லா? ஆச்சரியம் தாழ முடியவில்லை. விநாயகம் பக்கத்தூர், தனக்கு தூரத்து உறவும் கூட. கோதானம் முடிந்து விநாயகம் திரும்பும்போது ஆச்சியை பார்த்து விட்டான். ஆச்சிக்கு சந்தோஷம். இப்படி ஒரு காராம்பசுவை ஐயருக்கு தானமாய் கொடுத்து விநாயகத்துக்கு புண்ணியம் நிறைய கிடைக்கணும். விநாயகம் என்று அவனை பாசத்தோடு கூப்பிட்டு விசாரித்தாள். பிறகுதான் தெரிந்தது விநாயகம் சொல்லிய தகவல்களிலிருந்து, என்னாச்சி நீ சுத்த இதுவாக இருக்க, இம்புட்டு விலை கொடுத்த இப்படி ஒரு காராம்பசுவை நம்ம ஜென்மத்திலையும் வாங்கி தாராளமாக கொடுக்க முடியுமா? பிறகு ஐம்பது ரூபாய் கொடுத்தா போதும் ஐயருக்கு, அதில் பத்து ரூபாய் தரகுக்கு போயிடும். ஐயர் வீட்டில் இருந்தாச்சல்ல, இதோ மாட் இதே மாட்டை தரகனார் பிடிச்சிக்கிட்டு வந்து பூசை செஞ்சு, பூசை செலவெல்லாம் நாம தான், பூசை முடிஞ்சதும் பிடி கைத்தை பிடிச்சு ஐயர்கிட்ட ஒப்படைக்கிற வேண்டியதுதான். அறுபது ரூபாய் சில்லறை செலவாகும். இந்த தானம் ஆட்சிக்கு சரி என்று படவில்லை. ஏதோ இதில் தப்பு இருக்குது என்று பட்டாலும் அதை சொல்ல தெரியவில்லை. விநாயகத்துக்கு ஏதோ அவசரம் போல இருக்கு. ஆட்சியின் அன்னதான விஷயத்தை அவள் சொல்ல ஆரம்பிப்பதற்குள் சுழன்று கொண்டு ஓடாத குறையாக போய்விட்டான். தான் கோதானம் செய்வதை பார்த்தவர்களில் நம்முடைய ஆட்சியும் ஒருத்தி அவனுக்கு திருப்தியாக இருந்தது. திருவிழா காலமாதலால் கோயில் கூட்டம் அதிகமாக இருந்தது. வசந்த மண்டபத்தில் சுமையை இறக்கி வைத்துவிட்டு தெப்பத்துக்குள் இறங்கி முகம் கைகால் அலம்பிக்கொண்டு தேவஸ்தான ஆஃபீஸில் தேங்காய் உடைக்க ஒரு சீட்டும் பரம பெயரில் அர்ச்சனை செய்ய ஒரு சீட்டும் வாங்கி கொண்டு கோயிலுக்குள் போய் வந்தாள். பூசை முடிந்தது. கோயில் பட்டர் கிழக்கே பார்த்து நின் நின்று கொண்டார். திருவிழா சமயத்தில் வந்தால் இப்படித்தான், எதுவுமே சரியாக நடக்காது என்று சொல்லிக்கொண்டே வந்தாள். ஆனாலும் முருகரை அலங்காரம் செய்ததிலிருந்து அவளுக்கு ரொம்பவும் பிடித்திருந்தது. நன்றாக நின்று கண்குளிர சேவிக்க முடியவில்லையே என்கிற ஆதங்கத்தோடு வெளியே வந்தாள். தெரிந்த இடத்தில் வைத்திருந்த கடகத்தை எடுத்துக்கொண்டு புறப்பட்ட போது அவர்கள் சொன்னார்கள், ஏ ஆச்சி, வாழையில வாங்காமல் போறையே, பரதேசிகளுக்கு எதில் படைப்ப? மடியை தொட்டு பார்த்து கொண்டாள். ஒரு பூட்டு இலைக்கு துட்டு காங்குமா என்று. மலைப்பாறைகளில் கல்தச்சர்கள் சோறு வைத்து சாப்பிடுவதற்கென்றே நூற்றுக்கணக்கில் அழகாகவும் மழுமழுப்பாகவும் திருவோட்டு பள்ளம் செய்து வைத்திருக்கிறார்கள். அவை கல்தச்சரின் நேர்முகம் முகங்கள். கொஞ்சம் தண்ணீரை விட்டு சுத்தப்படுத்திவிட்டு அந்த திருவோட்டு பள்ளத்திலேயே இலை போடாமல் சாதம் போட்டு சாப்பிடலாம். முன்னாடியெல்லாம் அப்படித்தான் எல்லோரும் சாப்பிடுகிறது. இப்போ சனங்க ரொம்ப படித்து போனாக, நாகரிகம் பெருத்துட்டதில்ல. கடைக்காரனின் ஆடியை தாங்கி நல்ல வார்த்தைகள் சொல்லி இருக்கிற துட்டை கொடுத்துவிட்டு ஒரு பூட்டு இலைகளை வாங்கி கடகத்துக்குள்ளே வைத்து கொண்டு புறப்பட்டாள். வரும்போது திரும்பவும் அதே இடத்தில் கூட்டம் கூடி நின்று பார்த்து கொண்டிருந்தது. ஆச்சி திரும்பி பார்த்தாள். யாரோ குடி யாரோ ஐயருக்கு ஒரு காராம்பசுவை அதே போல தானம் கொண்டு செய்து கொண்டிருந்தார்கள்.
போகும்போதே ஆச்சி குருபூசைக்கு வந்திருக்கும் கூட்டத்தை பார்த்து கொண்டே போனாள். முந்தி வந்ததுகளை விட இப்போ கூட்டம் ரொம்பத்தான். முந்தி இந்த பாறைகளை விட்டு கூட்டம் இறங்காதே, இப்போ என்னடான்னா மலையை சுற்றி தரைபூராவும் நாலா பக்கமுள்ள குருபூசை கூட்டம் பெருகிவிட்டது. ஒரு ஓரமாக பாரத்தை இறக்கி வைத்தாள். அங்கேதான் காவு உடுத்திய பரதேசி கூட்டம் எக்கச்சக்கமாக இருந்தது. ஒரு ஒழுங்கு இல்லாமல் கண்டமேனிக்கு கண்ட கண்ட இடத்தில் சாப்பாடு நடந்து கொண்டிருந்தது. சாப்பிடுகிறவர்களுக்கும் சந்தோஷம், சாப்பாடு படைக்கிறவர்களுக்கும் சந்தோஷம். ஆச்சியை பார்த்து ஒரு இளம் பண்டாரம் மலர்ந்த முகத்துடன் விரைந்து வந்தான். ஆச்சிக்கு ஒரு வினாடி ஒரு புல்லரிப்பு ஏற்பட்டது. வா முருகையா, வந்துட்டாயே என்று தன்னையறியாமல் சொன்னாள். பாட்டி, கடகத்தில் என்ன ரெண்டு என்ன கொண்டு வந்திருக்கீங்க என்று கேட்டான் அந்த பண்டாரமானவன். உனக்கு சாப்பாடு கொண்டு வந்திருக்கேன் முருகையா. இலையையும் போத்திருந்த துணியையும் அவன் விலக்கி பார்த்துவிட்டு, ஊரில் இருந்தே சமைச்சு கொண்டு வந்துட்ட போல இருக்கே, நல்ல யோசனை தான் என்று பாராட்டி சொல்லிவிட்டு, எத்தனை பேருக்கு என்று கேட்டான். ஒரு கணம் அவளுக்கு தொண்டையை அடைத்து கொண்டது. முருகா, இந்த ஏழை கிழவியால் அஞ்சு பேருக்கு தான் சாப்பாடு போட முடியும் என்று சொல்லுவதற்கு சங்கடப்பட்டாள். சரி பாட்டி, இப்போ ஒரு சாப்பாட்டுக்கு அஞ்சு ரூபா வாங்குகிறோம், ஐயஞ்சு இருபத்தி அஞ்சு ரூபா உன்னிடம் இருக்கா சொல்லு. பாட்டி சிரித்தாள். இந்த முருகருக்கே ஏழை கிழவிகளோட வந்து விளையாடுறதான் பிரியம் போல இருக்கு என்று நினைத்து கொண்டே இலைகளை எடுத்து போட்டு தண்ணீர் தெளித்து தன் கிழிந்த அழுக்கு முந்தானையால் துடைத்துவிட்டு சாதம் பரிமாறினாள். அப்போது வேறு சில துணை பண்டாரங்களும் வந்தார்கள். பரிமாறி முடித்துவிட்டு, சாமி, என்ன குத்தம் இருந்தாலும் நீங்கள் தான் ஏற்றுக்கிடணும் என்று சொல்லி அவர்களை நெடுஞ்சான் கடையாக விழுந்து வணங்கினாள். எழுந்தாள். பண்டாரங்கள் ஒருவர் முகத்தை ஒருவர் பார்த்து கொண்டார்கள். பொல்லாத கிழவியாயிருப்பால் போலிருக்கே என்பது போல் இருந்தது அந்த பார்வையில். அதில் தலைமை கொத்தன் போல் இருந்த பண்டாரம் ஆச்சியை அதட்டிய குரலில், அஞ்சஞ்சு ரூபா கொடுத்தா சாப்பிட்றோம், இல்லைன்னா சாப்பாட்டை எடுத்துக்கிட்டு போய் சேரு என்றான். ஆச்சிக்கு இப்போதுதான் விளங்கியது முருகர் தன்னோடு வந்து விளையாடலை என்று. இருபத்தஞ்சு ரூபாய்க்கு நான் எங்கே போவேன்? திரும்பவும் அவர்கள் காலில் விழுந்து கும்பிட்டாள். தன் பாட்டையெல்லாம் எடுத்து சொன்னாள். அழுதாள், தொழுதாள், கெஞ்சினாள். ஒன்றுமே நடக்கவில்லை. முருகா, இது என்ன சோதனை என்று கண்ணீர் விட்டு கரைந்தாள். தான் இருப்பது முருகரோட சந்நிதி, இது அவன் வலை, இது அவனிடம், நான் அவன் குழந்தை, நான் எதுக்காக அழணும் என்று அவள் மனசுக்குள் திடீரென்று ஒரு எண்ணம் வந்து தோன்றியது. சரி, அவனே இதுக்கு ஒரு வழி செய்வான் என்று பாரத்தை எல்லாம் அவன் பேரில் போட்டுவிட்டு காத்து கொண்டிருந்தாள். திடீரென்று பனங்காட்டில் மழை பெய்யும் ஆரவாரம் போல மனித சலசலப்பு அங்கே தோன்றியது. லாரி லாரியாக உணவு வகைகள் வந்து இறங்கின. எல்லா பண்டார பிரதேசிகளும் ஒரு ஒழுங்கு கட்டு கட்டுப்பட்டவர்கள் போல வரிசை வரிசையாக உட்கார்ந்தார்கள். கொஞ்ச நேரத்தில் அங்கே ஒரு கல்யாண வீட்டு பந்தியின் கலகலப்பு ஏற்பட்டது. பசுமஞ்சள் நிறத்தில் பெரிய பெரிய தளிர்வாழை இலைகளையும் தான் கொண்டு வந்து போட்டிருக்கும் கல்வாழை இலைகளையும் சிறிய இலைகளையும் ஆச்சி பார்த்தாள். வகை வகையான கறிவகைகள், சன்ன அரிசி சாதம், இங்கே உள்ளது போல சிகப்புச்சாறில் விழுந்த பெருமரிசி இல்லை, நெய் முதல் கொண்டு எல்லாம் படைத்து முடிந்தது. அனைவரும் சாப்பிடாமல் மீதி இலைகளும் நிறைய இருந்தது. வேடிக்கை பார்க்க வந்த ஜனங்களையும் அவைகளில் உட்காரும்படி வற்புறுத்தினார்கள். சிலர் உட்கார்ந்தார்கள், சிலர் உட்காரவில்லை. இந்த சமயத்திலே காரிலிருந்து ஒருவரை கைத்தாங்கலாக அழைத்து கொண்டு வந்தார்கள். அவர் மெலிந்து வாய வயோதிகத்தினால் தளர்ந்து போயிருந்தாலும் சிவகாமி ஆச்சிக்கு அவரை அடையாளம் தெரிந்தது. பக்கத்து ஊர் அனாவட்டி சுப்பா நாயக்கர் தான் அவர். ஒரு மடக்க நாற்காலியை கொண்டு வந்து விரித்து அதை அசையாமல் சரி செய்து அதில் அவரை உட்கார வைத்தார்கள். உட்கார்ந்ததும் அவர் தெய்வானே என்று கூப்பிட்டார். மஞ்சள் மெழுகில் செய்த அழகு பொம்மை போல தளதளவென்று ஒரு பெண் அவர் முன்னால் வந்து நின்றாள். அவள் உடுத்திருப்பது பட்டு இல்லை என்று மட்டும் ஆச்சிக்கு தோன்றியது. என்ன துணி என்றே தெரியவில்லை. இப்படியும் ஒரு நிறமும் துணியும் இருக்குமா என்பது போல அது அங்குள்ள பெண்கள் பெண்கள் கூட்டத்தின் அனைவரின் கவனத்தையும் கவர்ந்தது. அனாவட்டி சுப்பா நாயக்கர் அவளிடம் ஒரு கட்டு புத்தம் புதிய ஐந்து ரூபாய் நோட்டுக்கட்டை தனது மடியிலிருந்து எடுத்து கொடுத்தார். அந்த பளபளப்பான பிஞ்சு விரல்களுக்கும் அந்த புது நோட்டு தாள்களுக்கும் நிறம் சேர்வை பொருத்தமாக இருந்தது. அவள் காகிதம் பிரிக்கப்பட்ட அப்பளக்கட்டிலிருந்து ஒவ்வொரு பச்சை அப்பளத்தை எடுத்து வைப்பது போல எடுத்து ஒவ்வொரு இலையில் அடியிலும் ஒரு ஐந்து ரூபாய் நோட்டை பாதி வெளியில் தெரியும்படி சொருகினாள். நம்பர் பார்த்துக்கோ என்றார் அனாவட்டி. இதன் அர்த்தம் அங்குள்ள யாருக்கும் தெரிய காரணமில்லை. பேத்திக்கும் தாத்தாவுக்கும் தான் தெரியும். ரூபாய் நோட்டிலுள்ள வரிசை நம்பரை வைத்து கவனித்து கொண்டே எடு, இல்லை என்றால் நோட்டோடு நோட்டாக இரண்டு நோட்டுகள் ஒட்டி கொண்டு வந்துவிடப் போகிறது என்று அர்த்தம். அதுக்கு நோட்டுக்கட்டுகள் தீர தீர புது கட்டுகள் வந்து கொண்டே இருந்தன. படைக்கப்பட்ட எல்லா இலைகளுக்குமே ரூபாய் நோட்டு வைத்தாயிற்று. பார்த்து கொண்டு நின்றவர்களையெல்லாம் இலையில் உட்காரும்படி அந்த குடும்பத்தினர் மன்றாடினார்கள். பட்டுச்சட்டை பட்டு பாவாடை அணிந்த ஒரு எட்டு வயசு பெண் குழந்தை சிவகாமி ஆச்சியின் கிட்டே வந்து அவள் கையை பிடித்து, பாட்டி வா, இலையில வந்து உட்காரு வா என்று தழுதழுத்தாள். ஆச்சரியம் ஒன்றும் சொல்ல முடியவில்லை.
அந்த குழந்தையின் சிவந்த நாடியை தொட்டு விரல்களால் உருவி அப்படி தடவி உருவிய தனது விரல் நுனிகளை பொக்கைவாய் உதடுகளில் ஒற்றி முத்தமிட்டு கொண்டு அந்த பெண் குழந்தையை பக்குவமாக திருப்பி வந்த இடத்துக்கே அனுப்பினாள் ஆச்சி. முருகன் பேரில் உரத்த கோஷம் போட்டுவிட்டு கூட்டம் சாப்பிட ஆரம்பித்தது. ஆச்சிக்கு ஏது செய்ய என்று தெரியவில்லை. யாருமே வந்து உட்காராத தனது இலைகளில் கடகத்தில் உள்ள பாக்கிச் சோற்றையும் ஒழுங்காக எடுத்து வைத்துவிட்டு கடகத்தையும் மற்ற ஏனங்களையும் எடுத்துக்கொண்டு வெறும் வயிற்றுடன் அங்கிருந்து புறப்பட்டாள். முற்றும்.